உறவுகள், நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பதிமூணாம் ஆண்டு நினைவு நாள் எங்கள் அண்ணிக்கு. எப்போவுமே வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வள்ளலார், இங்கே வள்ளலார் ஆசிரமம் இருக்குது, அங்கே வந்து மதிய ஃபுட்டு கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து மதிய ஃபுட்டு கொடுக்கல இன்றைக்கி. ஏன்னா மதிய ஃபுட்டு வந்து வேறு ஒருத்தர் ஒருத்தர் இங்கே நாங்கள் வந்து ஓல்டேஜ் ஹோம் இருக்குது, மதிய ஃபுட்டு வேறு ஒருத்தர் கொடுக்குறாங்கன்றதுக்காக நாங்கள் நைட் டின்னர் கொடுக்கலான்னு சொல்லிட்டோம். சரின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் படையல் போட்டு பூஜை பண்ணிட்டோம். பூஜை முடித்த உடனே சரி போகலாம் ஈவினிங்காக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அதுக்காக பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு எங்கள் ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அவங்க கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். குழந்தைங்கள்லாம் வந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அவங்களெல்லாம் பார்த்து. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரே வீடு கலகலப்பாக. ஏன்னா மார்னிங்கே வந்து காலையில் அண்ணனும் அம்மாவும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சமையல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் முடிச்சிட்டோன்னே அதுக்கப்புறம் அவங்க வந்து ஈவினிங் வந்தாங்க. முன்னாடியே சொல்லிட்டு இருந்தால் ஏதாவது செஞ்சு வச்சுருக்கலாம் ஸ்நாக்ஸு. திடீர்னு வந்ததால் எதுவும் செய்ய முடியல. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாளாகிடுச்சு இவங்களெல்லாம் பார்த்து. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாரையும் பார்த்தது. குழந்தைங்களாம் வேறு இட்டுட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் எங்கள் ஐடி கூட வேறு எல்லோரும் வந்து ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணாங்க. எங்கள் ஐடி எல்லாருக்கும் பிடிச்சிது. அவள் தான் கத்திட்டு இருந்தா, அவளை யாரும் தொடலைன்னு சொல்லிட்டு அவள் கூட கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் என் கணவரும் அந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு வந்தோம். அவங்க வந்து நைட் டின்னர் வந்து டிஃபனுன்றதால நாங்கள் வந்து கொஞ்சம் பிஸ்கெட்டும் வாழைப்பழமும் வாங்கிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து அவங்களுக்கு அதை எல்லாமே கொடுத்துட்டு சரின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பரிமாறினோம் நானும் என் கணவரும். எப்போவுமே வந்து நாம் எங்கேயாவது வெளியே போயிட்டு பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ பெருசாக செலப்ரேஷன் பண்ணுறத விட இந்த மாதிரி வந்து ஏதாவது ஆசிரமத்தில் போயிட்டு அவங்களுக்கு ஒரு வேளை ஃபுட்டு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். நாங்கள் இந்த பதிமூணு வருஷமாக நாங்கள் இதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அப்பா நினைவு நாளுக்கும் இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். அதால் நம்மளால் முடிஞ்சு நம்ம கையால் கொடுக்குற திருப்தி வேறு எதுலேயும் வராது. அதில் விட அவங்களோட ப்ளெஸ்ஸிங்கும் நமக்கு தேவை. அதால் அப்படியே பரிமாறிட்டு அவங்க ஒரு சின்ன ப்ரேயர் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ப்ரேயர் முடிஞ்ச உடனே தான் அவங்க எல்லோரும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நாங்கள் அப்படியே நானும் கொஞ்சம் வாழைப்பழம் பிஸ்கெட்டு இதெல்லாம் நான் வச்சேன். என் கணவர் வந்து இட்லி, அப்புறம் அவங்க மேடம் வந்து அவங்க சாம்பார் போட்டுகிட்டே வந்தாங்க. அப்படியே நாங்கள் பரிமாறியிருந்தோம். அவங்களும் வந்து எங்களை விசாரித்தாங்க, நல்லா இருக்கீங்களான்னு. நாங்களும் விசாரித்தோம். ரொம்ப சந்தோ எல்லா நாளை விட இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து நாம் வந்து பேசுனது பழகுனது இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து நான் மட்டும் எனக்காக சொல்லலை, நீங்கள் கூட இந்த மாதிரி பிறந்த நாளோ மற்ற ஏதாவது விசேஷ நாளோ கொண்டாடுறீங்கன்னா நம்ம நிறைய வந்து இதுக்கு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அமௌண்ட்டு தான் அது நீங்கள் செலவு பண்ணி இந்த மாதிரி இவங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம் டைமை. நமக்கும் சந்தோஷம். அதில் விட அவங்களோட ப்ளெஸ்ஸிங் வந்து நமக்கு ரொம்ப தேவை. வயசானவங்க ஆசீர்வாதம் எப்போவுமே வந்து கடவுளுக்கு சமம். நம்ம நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம இது பண்ணுறத விட இந்த மாதிரி சில இல்லங்களுக்கு போயிட்டு நம்ம தொண்டு பண்ணலாம். அவங்களும் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ப்ரேயரை வந்து எங்களோட இந்த மாதிரி எங்கள் அண்ணியோட நேமை சொல்லி அவங்க கணவர் அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ரே பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா வந்து இவங்களெல்லாம் இவங்க நம்ம வந்து நம்ம போய் ஒருத்தராக வேண்டிக்கிறத விட இந்த மாதிரி வந்து வயசானவங்க எல்லாரும் வந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது உண்மையிலேயே அது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் சேர்ந்து அவங்க கூட ப்ரேயர் பண்ணேன். என் கணவரும் இருந்தார். அதால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு போனது. இந்த பன்னெண்டு வருஷத்தில் இந்த பதிமூணாவது வருஷம்தான் எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா இவங்களை சந்தித்தப்ப அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்தது. உண்மையிலேயே ப்ரேயரு நல்லா பண்ணாங்க. எல்லாருக்காகவும் வாழ்த்து வேண்டிக்கினாங்க. சந்தோஷமாக இருந்தது. நாங்களும் வந்து அதில் பங்கெடுத்துட்டோம். ப்ரேயர் முடிஞ்ச உடனே அவங்க விருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விருந்தை சாப்பிட போகிறாங்க. விருந்துன்னா பெருசளவுலாம் இல்லை, நைட் டின்னர் தாங்க. எல்லோரும் வயசானவங்கன்றதால பெருசாக எதுவும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதால் லைட் டிஃபனாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதால் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிவிட்டு எல்லோரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நானும் என் கணவரும் கிளம்பிட்டோம். அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி. வாழ்க வளமுடன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. Thank you. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், மீண்டும் நன்றி.